இன்று நம்ம தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவரோட 1 to 1 ஒரு இன்டர்வியூ ஷூட் பண்ண போகிறோம். இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையை பற்றி அவர்கிட்ட நம்ம சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
காலை வணக்கம் உங்களுக்கு. நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேம்மா.
ஓகேங்க ஐயா. இப்போ வந்து இப்போ பரபரப்பான சூழ்நிலை என்ன போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். விஜயோட என்ட்ரி எல்லாமே இருக்கு. ஸோ அதை பற்றி நாங்கள் சில விஷயங்களை உங்களை கேட்டு எங்கள் இது கருத்தை தெரிஞ்சுக்கணும், உங்கள் கருத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோங்க ஐயா. இப்போ விஜய் திடீர்னு ஏன் பாலிடிக்ஸில் என்டர் ஆயிருக்காரு? இப்போ என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ சாதாரணமாக வந்து எல்லா நடிகர்களுக்குமே அரசியலில் வரணுங்கிற ஆர்வம் இருக்கு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இப்போ மாத்திரம் இல்லை, கடந்த காலங்கள்லேயுமே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருக்காரு, எஸ்.எஸ். ராஜேந்திரன் இருந்திருக்காரு, அதே போல் என்டிஆர் இருந்திருக்காரு. அந்த காலகட்டங்களில் அமிதாப் பச்சன், ராஜ் பப்பர், ஹேமா மாலினி, இப்படி
இவங்கெல்லாம் சிஎம் ஆகலையே. ஹேமா மாலினி, ராஜ் பப்பர் இவங்கெல்லாம் சிஎம் ஆகல. நம்ம சவுத் சைடு தானே இந்த சிஎம் ஆற ட்ரெண்டுன்னு ஒன்று இருக்கு.
அதாவது இவங்க வந்து எல்லாருமே அரசியலுக்கு தன்னுடைய அந்த பாப்புலாரிட்டியை, மக்கள் மத்தியில் அவங்களுக்கு இருக்க பாப்புலாரிட்டியை அரசியலுக்கு பயன்படும் அப்படின்னு நினைச்சு வர்றாங்க. அந்த இதுல இவரும் ரஜினிகாந்த் அவர் வருவேன், விஜயகாந்த் வந்திருந்தாரு, அவர் எதிர்கட்சி தலைவராக வரையும் இருந்தாரு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் வருவாரு வருவாரு வருவாருன்னு சொன்னாரு, அவர் இப்ப வரல. அதுக்கப்புறம் இவர் இப்ப இளைய தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்றாரு. அதனால இது வந்து ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல எல்லாரும் அரசியலுக்கு வரலாம். யாரும் வரணும் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. நடிகர் வரக்கூடாது, அதே மாதிரி இன்ஜினியர் வரக்கூடாது, அட்வொகேட் வரக்கூடாது அப்படின்லாம் எந்த சட்டமும் கிடையாது. இந்தியாவுடைய குடியுரிமை பெற்றவர்கள் அரசியல்ல வரலாம். அதுல வந்து இவர் நடிகராக இருந்து மக்கள் மத்தியில் அறிமுகமான ஒரு முகமாக இருக்காரு. அதனால இவருக்கு அரசியல்ல வரலாம்ங்கிறதுல வர்றாரு. இளைஞர்கள் வரணும், அடுத்த தலைமுறை அரசியலுக்கு வரணுங்கிறது வரவேற்க வேண்டிய ஒன்று. ஏன்னா இப்போ நீங்கள் வயசானவர்களுக்கு தான் இப்போ அரசியலில் இருக்கோம். இப்போ அடுத்த இளைய தலைமுறைகள் வரணும், அதில் இவரும் வர்றாரு. அதே போல
விஜயோட என்ட்ரி என்கரேஜ் பண்றீங்களா ஐயா நீங்க? அப்போ
என்கரேஜ் பண்றதுன்னு இல்லை, இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், அதுல அவர் வர்றாரு. இப்போ ஒரு 50 வயசு 55 வயசுல உள்ளவங்க வர்றாங்க, அதனால வர்றதுல தப்பு இல்லை. அதே மாதிரி நீங்க கேட்டதுல திமுகவிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க அப்பா அவர் இளைஞர்லேயே வந்தாரு, கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது அவர் இளைஞர்லேயே வந்தாரு.
ஆமா.
அதே போல இவரும் வந்து இளைஞர்லேயே வர்றாரு. இவருக்கும் அவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடிப்புல இவர் வந்து அதிக அளவு என்ன சொல்றது விசிறிகளை வச்சிருக்காரு, ஃபேன் ரசிகர் பட்டாளம் வந்து இவர் அதிக அளவு வச்சிருக்காரு.
ஆமா, விஜய் சாருக்கு அதிகமா இருக்குன்றீங்க.
ஆமா ஆமா.
ஓகே.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய பட்டாளம் அவருக்கு ரசிகர் பட்டாளங்கள் இல்லை.
ம்
ஆனால் அவருக்கு அரசியல்ல பெரிய அளவில் இப்போ வரவேற்பு முன்னுரிமை இருக்கு.
ம் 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 ம்
அதுக்கு காரணம் அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இப்படி எல்லாருமே அவங்க குடும்பத்திலிருந்து எல்லாருமே.
ம் அப்படி நம்ம சொல்ல முடியாதுங்களே. இப்போ விஜய்க்கு எவ்வளோ ரசிகர் இருக்காரோ அதே அவர் சேலம் மாநாட்லேயும் உதயநிதி ஸ்டாலின் காட்டிட்டாரே, அவ்வளோ யங்ஸ்டர்ஸை கூட்டி அவங்க காட்டிட்டாங்க இல்லையா? அவங்க பவரை, யங்ஸ்டரோட பவர் அவருக்கும் இருக்கிறதுன்னு அவர் காட்டிட்டாரு இல்லையா?
இல்லை, அதுதான். அது வந்து அவர் கட்சியில அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்கு.
ம் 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 ம்
அவர் வந்து கட்சியாக, நடிகராக இல்லாம கட்சியாக அவருக்கு வரவேற்பு இருக்கு. அவரும் அதை மாதிரி பண்றாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அவர் ராமதாசுடைய சன் அன்புமணி ராமதாஸ், அவரும் பாத்தீங்கன்னா அவரும் இளைஞராக, அதாவது இவங்களையெல்லாம் விட கொஞ்சம் வயசுல மூப்பா இருப்பாரு, அவரும் வரணும்னு அந்த போட்டியில இருக்காரு.
ஆமாம். ம் ம் ம்
அதே மாதிரி சீமான் ஒருத்தர், அவரும் நடிகராக இருந்தவர், டைரக்டர், அவருமே இந்த இதுல வந்து வந்துகிட்டு இருக்காரு.
ஆமாம். ம் ம்
இப்படி எல்லாருமே அதை மாதிரி பிஜேபியில இருந்து அண்ணாமலைன்னு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை, அவரும் இளைஞராகத்தான் இருக்காரு, அவரையும் கொண்டு வந்திருக்காரு.
ம் ம்
இப்படி இளைஞர்கள் எல்லாம் அரசியல்ல வர்றது வரவேற்கத்தக்கது.
ம் சரிங்க. ம் ம் ம்
மாற்று அரசியல் இப்ப வேணும். அதாவது இளைஞர்கள் வந்து அது 2020ல இருந்து பிறந்தவங்க இப்ப 22 வயசு 23 வயசு ஓட்டு போடக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு அறிமுகமானவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்குள்ள அந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு அறிமுகமானவங்க அரசியலுக்கு வரணும்.
ம் ம்
வர்றதுல தப்பு இல்லை, இளைஞர்கள் வரலாம்.
ம் ம்
ஆனா எந்த அளவுக்கு இவர் வந்து சஸ்டெயின் பண்ணுவாரு, அதுல நிப்பாரு, இவர் கட்சியை நடத்தி செல்ல முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
அவர் ஒரு தேர்தலை சந்திச்சு அதுல மக்களுக்கு என்ன செஞ்சு மக்கள் இவருக்கு வாக்களிச்சு வெற்றி பெற்றால்தான் இவர் வந்து அரசியல்ல நிப்பாருங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ம்
அதனால இவர் வந்ததுக்கு நம்ம வாழ்த்து தான் சொல்லணும், வரவேற்கிறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயா, இப்போ நம்ம தொடர்ந்து உங்ககிட்ட அடுத்த கேள்வியும் கேட்குறோம். இப்போ சூழ்நிலை, விஜய் சார் என்ட்ரி எல்லாமே சூழ்நிலை பற்றி நம்ம பேசணும். அதை தொடர்ந்து இப்போ என்னோட ரெண்டாவது கேள்வி என்னவா இருக்கும்னா, திருப்பி ஏடிஎம்கே ஆட்சிக்கு வருமா? அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்களா?
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏடிஎம்கே தான் ஆட்சிக்கு வர முடியும்.
ம்
என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் நிறைய நலத்திட்டங்கள் ஜாதி மதங்களை தாண்டி நிறைய நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க, மக்களுக்கு அதை கொண்டு சேர்த்துருக்கிறாங்க. இப்போ அந்த திட்டங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்ததுனால, அதாவது கிராமங்கள், ஒன்றியங்கள்லேருந்து நகரங்கள்லேருந்து தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் அவங்களுடைய திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. அதனால அந்த கட்சிங்கிறது ஒரு நிலையாக மக்கள் மனங்களில் இடம் பிடித்த கட்சியாக இருக்கு. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருந்தாலுமே ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் வித்தியாசம் 1 லட்சம் ஓட்டுல அவ்வளவுதான் வித்தியாசம் இருக்கும். ஒரு பெரிய வித்தியாசங்கள்லாம் ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி தோத்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 4000 ஓட்டு வித்தியாசத்துல தான் டிஎம்கே.
ரொம்ப பெரிய மார்ஜின் டிஃபரன்ஸ் மார்ஜின் இல்லை,
எதுவுமே இருக்காது. அப்படிங்கும்போது இது மக்கள் மத்தியில் உள்ள ஒரு இயக்கம், ஜனநாயக இயக்கம். இன்னைக்கு மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து அதனுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று பிரமாதமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது தமிழகம் எல்லாம் அதற்கான அமைப்பு வந்து வலுவாக செயல்பட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் சரி, எம்பிகளும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 2-2.5 கோடி தொண்டர்கள் முழுமையாக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை ஏற்றிருக்கிறாங்க. அதனால அந்த இயக்கம் வலுவாக இருக்கு. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றலை. அப்போ மக்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி இருக்கு. எப்படிப்பட்ட அதிருப்தி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்கு, திருட்டு அதிகமாக இருக்கு, சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இல்லை. அதை போலவே திமுகவை சார்ந்தவர்களே சட்டம் ஒழுங்க கையில் எடுத்துக்கிட்டு செயல்படுறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியும்.
பட் ஆனா நீங்க சோஷியல் மீடியாவை எதை திறந்து நீங்க பார்த்தாலுமே திமுகவோட ஆட்சி தான் வந்து ரொம்ப நல்ல ஆட்சி, அவங்க சொன்னது எல்லாமே செயல்படுத்தியிருக்காங்க. இப்ப நம்ம வந்த மலைகள்ல நடந்த இத பிரச்சனைகளா இருக்கட்டும், ஒரு இடத்துல தண்ணி இல்லை, எல்லாம் கிளியர் அவுட் பண்ணாங்க. அவங்க சொன்ன என்னென்ன எலெக்ஷன் அப்போ சொன்னாங்களோ அது எல்லாமே நடத்தப்பட்டிருக்குன்னு தான் சோஷியல் மீடியால வந்து மக்களோட பேச்சா இருக்கு. அப்ப நீங்க வந்து மக்கள் விரும்பாமையா ஓட்டு போட்டாங்க?
இல்லை, அதாவது வந்து சோசியல் மீடியாங்கிறது விளம்பரத்துக்காக அவங்க ஏற்பாடு செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை பற்றி பேசக்கூடிய சோசியல் மீடியாக்கள் அதிக அளவில் இருக்கு. இப்போ இல்லை, முன்பிருந்தே அவங்க விளம்பரத்தில் அதிக அளவு விளம்பரம் பண்ணி விளம்பரத்தால் ஆட்சிக்கு வந்தவர்கள். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ தான் இருந்தார், தாமரக்கனி. ஆனா அடுத்த எலெக்ஷன்ல மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஜெயிச்சு வந்தாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இயக்கம் என்பது வேரூன்றிய இயக்கம். இந்த வெட்டு விளம்பரங்களாலாம் மக்களை வந்து மறைக்க முடியாது. நீங்க சொல்ற இந்த வலைதள மீடியாங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் கைகள்ல அது இருக்கு. அதை வந்து விளையாட்டாக போடக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறாங்க. அரசியலை முழுமையாக தெரியாம ஓட்டே இல்லாத விளையாட்டாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் வலைதளத்துல அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்காக பரப்பப்படுற அந்த வலைதள நிகழ்ச்சிகளை நம்ம ஓட்டாக மாறும்னு எண்ண முடியாது. அதனால மக்கள், வாக்களிக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு நகரங்கள்லையும் ஒவ்வொரு மாநகராட்சியும் நகராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. செஞ்சவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மிகவும் திமுக மேல வெறுப்படைஞ்சிருக்காங்க. அதுக்கு நம்ம ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லலாம். நீட்டு வந்ததோட ஒரே கையெழுத்துல ஒழிப்பேன்டாங்க. எங்க ஒழிச்சிருக்காங்க? ஒழிக்கவே இல்லை. அதே மாதிரி மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மாவும் சரி, முன்னாள் முதல்வர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் சரி, மகளிர்களுக்கு வழங்கிய இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில செயல்படுத்திய மகளிர் நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை திட்டங்கள், அதாவது மகளிர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஆடு மாடு போன்ற கிராமங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய திட்டங்கள், மகளிர் திருமண நல உதவி திட்டங்கள், இப்படி எல்லா திட்டங்களும், மகளிர்களுக்கு மடிக்கணினி வழங்கிய திட்டங்கள், அதே மாதிரி சைக்கிள் வழங்கிய திட்டங்கள், இப்படி எல்லா திட்டங்கள்லையும் இந்த அரசு நிறுத்தி இருக்கு. அப்ப எங்க மக்களுக்கு நலத்திட்டம் போயிருக்கு? அதே மாதிரி மழை வெள்ளம் வந்தபோது, இந்த புயல் வெள்ளத்துல மழை வெள்ளம் வந்தபோது எத்தனை நாள் நீர் இருந்தது? அதே மாதிரி சென்னை மாத்திரம் அல்ல, திருநெல்வேலி மாவட்டமே முழுக்க மழை வெள்ளத்தில் அடிபட்டு போச்சு, தூத்துக்குடி மாவட்டம் அடிபட்டு போச்சு, இன்னுமே சரியாகலை. இப்படிப்பட்ட சூழலை எல்லாம் சரியாக கையாலாகாத, கை ஆளாத, அந்த முறைகளை சரியாக நடத்தாத திமுக அரசுக்கு மீண்டும் எப்படி தமிழர்கள், தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள்?
ஆனா இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில தானே இப்ப நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருதுன்னு சொல்றாங்க. இப்போ கூட முதல்வர் ஸ்பெயினுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காரு, முன்னாடி துபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனாரு. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுதானே வளர்ச்சியோட வந்து ஒரு நாட்டோட வளர்ச்சியே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தானே இருக்கு. அப்ப அது முதலீடுன்னு நம்ம சொல்றது, முதலீடு வந்து திமுக ஆட்சியில தானே நிறைய வர்றது.
எந்த முதலீடு வந்து எத்தனை ஃபேக்டரிகளை ஆரம்பிச்சு எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருப்பாங்கன்ட்டு திமுக அரசு வெள்ளையருக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அவங்க போட்ட ஒப்பந்தங்கள்லாம் நிறைவேறி இருக்காண்டா? இல்லை. எல்லாமே பேப்பர்ல இருக்கு, ஒப்பந்தமாக இருக்கு. இவங்க போட்டோ ஷூட்டுக்காக போறாங்க, வர்றாங்க, செயல்படுத்துறாங்க. 100 கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க.
எந்த திட்டமுமே முழுமையாக செயல்படுத்தப்படலை, எந்த பணமும் இங்கே வந்து சேரலை, எந்த திட்டங்களும் நடத்தலை. இவங்க சொல்றதை விட குஜராத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு திமுக அரசுடைய செயல்பாடால மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. என்ன காரணம்? விலைவாசி வந்து விண்ணை முட்டக்கூடிய விலைவாசியா இருக்கு. அரிசி விலையாக இருந்தாலும், பருப்பு விலையாக இருந்தாலும், எண்ணெய் விலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழை எளிய மக்கள் வாங்கி உண்ணக்கூடிய அளவுல அது இல்லை. ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய அளவுல அது இல்லை.
அப்ப அதிமுக ஆட்சியில விலைவாசி கூட இல்லைங்க இல்லையா?
கண்டிப்பா குறைவாக இருந்தது. இந்த அளவுக்கு பெரிய அளவுல விலைவாசிகள் உயரலை. அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க, கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இப்ப இவங்க ஆட்சியில அது கட்டுப்படுத்த முடியாத சூழல்ல போய்கிட்டு இருக்கு. 55வது நினைவு தினம், அண்ணாவுடைய நினைவு தினம் இப்பதான் கடைபிடிச்சாங்க. அண்ணா ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போடுவேன்னு ஆட்சிக்கு வந்தவர். அவருடைய வழியை பின்பற்றுறோம்னு சொல்லிட்டு திமுக காரங்க சொல்றாங்க. ஏன் இதை எதையுமே பின்பற்றல, செயல்படுத்தல? அதனால இந்த ஆட்சி என்பது மாற்றக்கூடிய ஆட்சி, மாற்ற வேண்டிய ஆட்சி. தமிழக மக்கள் மாற்றத்துக்கு ரெடியா இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலிலேயே பெரிய அளவு மாற்றம் உங்களுக்கு தெரிய வரும்.
அப்ப திராவிட மாடல் ஆட்சியை வந்து தமிழர் மக்கள் ஏத்துக்கல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
தமிழர் ஆட்சியை தான் தமிழக மக்கள் ஏத்துக்குவாங்க. திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடலுங்கிறது என்ன? திராவிடர் கழகத்தை பெரியார் ஆரம்பிச்சாரு. அதை பார்த்து அண்ணா வந்து அதே பேரை அப்படியே தொடர்ந்து வச்சுக்கிட்டாரு. அதை பார்த்து கருணாநிதி அவர்களும் அதே அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த திராவிட மாடலுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அது ஒரு மாயை, ஆரிய மாயை போல அது வந்து திராவிட மாயை, திராவிட மாடல் இல்லை. தமிழர்கள் ஆட்சி வேணும். புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி மீண்டும் வரும் என்பதில் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் உறுதியாக இருக்கு.
சிறுபான்மை இனத்தர் சேர்ந்தவர்களும் சரி, மற்ற இனத்தை சேர்ந்தவர்களும் சரி, திராவிட கழக ஆட்சி தான் நல்ல ஆட்சின்னு அவங்களோட தொடர்ந்து பல வருஷமாக கூட்டணியில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன ஒரு நோக்கத்தில் இல்லை அவங்க செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அந்த கூட்டணியில் இருக்காங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? சிறுபான்மை இனத்துக்கும் திராவிட ஆட்சிகள் நிறையா வந்து வெல்ஃபேர் மெஷர்ஸ் எல்லாம் செஞ்சுருக்காங்க இல்லையா?
எந்த வெல்ஃபேர் பண்ணியிருக்காங்க? சிறுபான்மை மக்கள் வேலையில் முன்னேறி இருக்கிறாங்களா? கல்வியில் முன்னேறி இருக்கிறாங்களா? பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறாங்களா? எதில் முன்னேறி இருக்கிறாங்க சொல்லுங்க? எந்த வகையில் திமுக ஆட்சியில் அவங்களுக்கு முன்னேற்றப்பட்டிருக்கு? எதுவுமே முன்னேற்றப்படல. சிறுபான்மை மக்களுடைய பேரை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கு என்னத்தை செஞ்சாங்கன்னு குறிப்பாக நீங்கள் எதையாவது சொல்ல முடியுமா? எதுவுமே இருக்காது. யாராவது ஒருத்தருக்கு ஒரு அவங்க மந்திரி பதவி கொடுத்துருப்பாங்க, யாராவது ஒருத்தருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த குடும்பம் அவர் வேண்டாம் முன்னுக்கு வந்திருக்காங்க தவிர இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்களோ இஸ்லாமிய மக்களோ தாழ்த்தப்பட்ட மக்களோ பெரிய அளவுக்கு முன்னேறதுக்கு எந்த நலத்திட்டங்களும் எந்த மேம்பாட்டு திட்டங்களும் திமுக அரசால் செயல்படுத்தப்படலைங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ஒரு மேடை பேச்சில் துரைமுருகன் அவர்களும் ராஜா அவர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, எஜுகேஷன் பெண்கள், பர்டிகுலராக பெண் குழந்தை எஜுகேஷன், சிறுபான்மை பெண் குழந்தைகள் அவங்களுக்கு மெடிக்கல் சீட்லேருந்து லா கல்வி சீட்டு முதற்கொண்டு மற்ற இருக்கிற எல்லாம் வேலை வாய்ப்பு எல்லாமே சிறுபான்மை இனத்தை நோக்கி தான் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம்னு அவங்க பேச்சில் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அதை அவங்க செய்யாமையா சொல்லியிருக்க போகிறாங்க மேடையில்.
இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து அதை சரியாக புரியலைன்னு நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்துக்கு போனால் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சேராதீங்கன்னு யாராவது சொல்லிட்டாங்களா?
ம்
எந்த காலேஜில் நீங்கள் போய் நீங்கள் உங்கள் பேரை பதிவு பண்ணால் இல்லை காலேஜில் சிறுபான்மை மக்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் படித்து முன்னால் வந்தால் நீங்கள் டாக்டர் ஆக முடியாதா?
ம்.
நீங்கள் இன்ஜினியர் ஆக முடியாதா? எங்கே தடை பண்ணப்பட்டிருக்கு? அதில் வந்து திமுக அரசு எதை கொடுத்துச்சு?
இல்லை, கோட்டா கொடுக்குறாங்க இல்லையா, சீட்டு கொடுக்குறாங்க இல்லையா?
எந்த கோட்டாவில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அதை வெள்ளை அறிக்கையாக கொடுக்க முடியுமா? நீங்கள் சொல்ல முடியுமா?
ம் ம் ம்.
கணக்கு போட்டு சொல்ல முடியுமா? கிறிஸ்தவர்களுக்கு 3.5% கொடுக்குறேன்றாங்க.
ஆமாம்.
3.5% எந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்து எவ்வளோ பேர் அதில் வந்திருக்காங்க?
ம் ம்
அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு எத்தனை சதவீதம் கோட்டா கொடுத்துருக்குறாங்க?
ம்
அந்த கோட்டாவில் எவ்வளோ பேர் படித்து வந்திருக்கிறாங்க?
ம் ம்
எவ்வளோ பேர் டாக்டராக இருக்காங்க? எவ்வளோ பேர் ஜட்ஜஸாக இருக்காங்க ஹைகோர்ட்டில்?
ம்
காட்ட முடியுமா நீங்கள்? அதே மாதிரி எவ்வளோ பேர் இன்ஜினியர்ஸாக இருக்காங்க?
ம்
எவ்வளோ பேர் மத்திய அரசில் இருக்காங்க?
ம்
இதையெல்லாம் நீங்கள் புள்ளி விவரத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
சிறுபான்மை மக்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள், அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் தெரியும்.
ம் ம்ஹும்.
அதிமுக ஆட்சியில் நிகரான நிலைப்பாடு இருந்தது.
ம்ஹும்.
எதா இருந்தாலும் சிறுபான்மை மக்களுக்கு வேண்டியதை கேட்டு பெற முடிஞ்சது.
ம். ம்.
அவங்களும் கண்டிப்பாக செஞ்சிருக்காங்க. அதனால தமிழகத்துக்கு அதிமுக ஆட்சி தான் மீண்டும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு.
ம்.